நீங்கள் விரைந்து வாருங்கள் அல்லாஹ்வின் மன்னிப்பின் பக்கம். நமக்கு மிக மிக தேவையாக இருக்கின்றது அல்லாஹ் தஆலாவினுடைய அந்த மன்னிப்பு. இன்னும் சொல்கின்றான், ஜன்னத்தின் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள். அந்த சுவர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய அகலம் இருக்கின்றதே அது வானம் பூமிக்கு மத்தியில் என்ன தொலைதூரம் இருக்கின்றதோ அதற்கு நிகரானது. நீளத்தை பற்றி குறிப்பிடாமல் அகலத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அந்த அளவிற்கு பிரம்மாண்டமான திகைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய சுவர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். இந்த சுவர்க்கம் யாருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அல்லாஹ் சொல்கின்றான், உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்வை அஞ்சி பாவங்களை தவிர்த்து யார் வாழ்க்கையை வாழ்வார்களோ அத்தகைய முத்தகீன்களுக்காக இந்த சுவர்க்கம் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. உஇத்தத் லில் முத்தகீன். நாம் எல்லாம் இந்த உலகத்தில் குறிப்பிட்ட கால வாய்ப்பு கொடுக்கப்பட்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம். இந்த குறுகிய இந்த காலகட்டத்தை நமது தாய் வீடாகிய ஹதரத் பாபா அவர்கள் சொல்வதை போன்று சுவர்க்கம் என்பது நம்முடைய தாய் வீடு. அந்த தாய் வீட்டிற்குள் நாம் செல்வதற்கான தயாரிப்பு நாம் இந்த உலக வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். தயாரிப்பு செய்வதற்கான வாய்ப்பு நாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை அரிய வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் பயன்படுத்த வேண்டும். சுவர்க்கத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் தஆலா சொன்னதாக ஹதீஸில் குதுசியில் இப்படி வருகிறது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், அஅதத்து லிஇபாதி அஸ்ஸாலிஹீன், நான் என்னுடைய நல்லடியார்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன். மாலா ஐனுன் ரஅத், அந்த பாக்கியங்களை எந்த கண்ணும் கண்டிருக்காது. வலா உதுனுன் சமிஅத், அதனுடைய உச்சகட்ட வர்ணனைகளை எந்த காதும் கேட்டிருக்காது. வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் இது இப்படித்தான் இருக்கும் என்று தோணவும் செய்திருக்காது என்று அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால், நாம் இந்த உலக வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்களை நாம் மேற்கொண்டு வருகிறோம், பார்த்து வருகிறோம். ஆனால் இந்த கஷ்டத்திற்கு உத்தரவாதம் இல்லை. சிலர் சுகமான சூழ்நிலைகள் கூட இருக்கலாம், அதற்கும் உத்தரவாதம் இல்லை. ஆனால் நமக்கு சுவர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்து வேண்டும் என்ற அந்த ஒரு தேவை மிக மிக முக்கியமான விஷயம். அதை அடைவதற்கான வழிமுறைகள் மிக மிக எளிதான விஷயங்கள். இந்த எளிதான விஷயங்களை நாம் சற்று கவனத்தோடு நாம் செய்துவிட்டால் நாம் எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தில் வர வைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நாம் பெறுவதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் எளிதாக நமக்கு கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக செய்ய வேண்டும். அதனுடைய பலனாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருவான் என்ற நல்ல எண்ணங்களை மனதில் வைத்து நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். நாம் நினைப்பதை போன்று உலகத்தில் இப்படியே வாழ்ந்து ஏதோ ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு ஏமாற்றமான ஒரு எதிர்பார்ப்பை நாம் வைத்து நாம் தோற்று போய்விடக்கூடாது. அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே அந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கிறான். அதை நாம் இப்பொழுது நினைத்து நினைத்து நம்முடைய கண்களிலே உள்ளங்களிலே அதை நினைவுபடுத்தி நம்முடைய காரியங்களை செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா எந்தெந்த காரியங்களை செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று சொல்கிறாரோ, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தால் உங்களுக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த உத்தரவாதங்கள் எல்லாம் நம்முடைய கண் முன்னால் காட்சி தர வேண்டும். நாம் எந்த நன்மைகளை செய்தாலும் அல்லாஹ் தஆலா அதற்கு பலனை கொடுப்பான். ஒரு பாவம் செய்யும் போது ஒரு பயம் வர வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு தண்டனை கொடுத்து விடுவானோ, சுவர்க்கம் நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சம் நாம் செய்யக்கூடிய அந்த பாவங்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தர வேண்டும். சுவர்க்கம் என்பது அவ்வளவு உன்னதமானது. அது இல்லை என்றால் பரவாயில்லை என்ற சூழ்நிலைக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. நாம் சுவர்க்கத்தை அடைய வேண்டும். அதற்கான பாதையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த பாதையில் தான் நாம் பயணித்தும் வருகின்றோம். நல்லவர்களோடு தொடர்பும் நாம் வைத்திருக்கின்றோம் என்றால் நாம் அந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்தி நம்மையும் நம்மவர்களையும் நம்மை சேர்ந்தவர்களையும் சார்ந்தவர்களையும் சுவர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்க வேண்டும் என்பதை நம்முடைய முக்கிய பணியாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய துவாக்கள் அதை நோக்கித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நாம் அழுத்தமாக ஆழமாக நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நரகத்தை தாங்கிக் கொள்ள சக்தி இல்லாத பலகீன மனிதர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் சுவர்க்கத்தை நாம் தெரிந்து கொண்டோம், சுவர்க்கத்தினுடைய சுகங்களை நாம் புரிந்து கொண்டோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். எனவே நம்முடைய இலக்கு, நம்முடைய லட்சியம் சுவர்க்கத்தை அடைய வேண்டும். அதற்கான பாதையை தீர்க்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்து விட்டார்கள். நாம் முடிந்த அளவிற்கு நன்மையான காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாவங்களை விட்டும் முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும்.
கண்களை பாதுகாத்து சொர்க்கத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். கல்புகளை பாதுகாத்து சுவர்க்கத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு செல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ அவர்களுக்கு முன்னால் சில மக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள், நீங்கள் உங்களுடைய சமூகத்தவர்களிடத்தில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்று சொல்லி சுவர்க்கத்திலே மரத்தை நடுவதற்கு உங்களுடைய சமூகத்திற்கு நீங்கள் உத்தரவு போடுங்கள், நீங்கள் உங்களுடைய சமூகத்தை நீங்கள் மரத்தை நடுவதற்கான ஊக்கத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ருகளும் சுப்ஹானல்லாஹி அஸீம் வ பிஹம்திஹி, அங்கே சுவர்க்கத்தில் மரம் நடப்படுகிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம், சுவர்க்கத்திலே மரம் நடுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கின்றது. நம்முடைய எத்தனையோ நேரங்கள் எந்த ஒரு காரியமும் செய்யாமல் வெறுமனே அது அது சென்று விடுகிறது. இதையெல்லாம் சற்று நாம் கவனம் வைக்க வேண்டும். நாம் சற்று சும்மா அமர்ந்திருக்கும் போதும், அப்படியே பயணத்தில் அங்கு சென்று கொண்டிருக்கும் போதும், நம்முடைய பெரியவர்களை நாம் பார்த்திருக்கிறோம், பாபா அவர்களை நாம் பார்த்திருக்கிறோம், எப்பொழுதும் அவர்கள் திக்கில் இருப்பார்கள். அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். நாமும் அப்படி நம்முடைய நேரங்களை அல்லாஹ்வினுடைய நினைப்பிலேயே நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல விஷயத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது நம்முடைய சொர்க்கத்தை தீர்மானிக்கும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி. ஒவ்வொரு மரங்கள் சுவர்க்கத்தினுடைய மரங்களை ஹதீஸ் வர்ணிக்கின்றது. ஒரு விரைவாக செல்லக்கூடிய ஒரு குதிரையில் ஒரு வீரன் ஏறி நூறு ஆண்டுகள் அந்த குதிரையை ஓட்டி செல்வானால் அந்த மரத்தின் நிழல் முடிவடையாது. மரத்தினுடைய நிழல் ஒரு வேகமாக செல்லக்கூடிய ஒரு குதிரை வீரன் செல்லக்கூடிய நேரத்திலும் அந்த மரத்தின் நிழல் முடிவு, ஒரு மரத்தினுடைய நிழல் முடிவடையாது என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் எல்லாம் அந்த மரத்தினுடைய பருமன், அந்த மரத்தினுடைய நிலைகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலக வாழ்க்கையில் உத்தரவாதம் இல்லாத இந்த வாழ்க்கையில் நாம் சொர்க்கத்தை தீர்மானிக்க, சொர்க்கத்தை உறுதி செய்ய வேண்டிய மிக மிக தேவை உள்ளவர்களாக நாம் இருக்கின்றோம். சிறு எச்சரிக்கை, நம்முடைய நேரங்களை நாம் எதில் செலவழிக்கின்றோம்? இந்த காரியம் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருமா அல்லது சொர்க்கத்தை மட்டும் நம்மை துர்பாக்கியசாலியாக ஆக்கிவிடுமா? சிறு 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 விஷயங்களை நாம் பார்த்து பார்த்து நம்முடைய கண்களை பேணி, நம்முடைய நாவுகளை பேணி, நம்முடைய கல்வுகளை பேணி நாம் நம்முடைய சொர்க்கத்தை தீர்மானிக்க நாம் கடமை கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா யாரை சொர்க்கத்திலே நுழைய வைத்து விட்டானோ அவர்களை பார்த்து ஒரு சமயம் அல்லாஹ் தஆலா கூப்பிடுவானா, ஓ சொர்க்கவாசிகளே, தீதில் வருகின்றது, அவர்கள் பயந்து போய் விடுவார்கள், என்ன நாம் சொர்க்கத்திற்குள் சென்று விட்டோம், வெளியேற்றி விடுவார்களோ என்று. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு மௌத்தை நான் மௌத்தாக்கி விட்டேன், இனிமேல் உங்களுக்கு மௌத் இருக்காது.
ஏனென்றால் சொர்க்கத்தினுடைய அந்த உச்சகட்டமான பாக்கியங்களை ஒரு மனிதன் நினைத்து பார்த்தால், அனுபவித்து பார்த்தால் அவனுடைய உள்ளம் வெடித்துவிடும். உண்மையிலேயே சுவர்க்கத்தினுடைய அந்த நாம் நினைத்திருக்கும் சின்ன விஷயங்கள் தான். இன்று சில உணவு, சுவையான உணவுகளை நாம் பார்த்து நாம் பூரித்து போய் பூரித்து போயிருப்போம். சில காட்சிகளை பார்த்து நாம் ஆச்சரியப்பட்டிருப்போம். ஆனால் சுவர்க்கத்தினுடைய காட்சிகள் உண்மையிலேயே ஒரு மனிதன் நம்முடைய எந்த பலகீனமான உள்ளத்தோடு அங்கு அனுபவித்தால் உள்ளம் வெடித்துவிடும். அவ்வளவு உச்சகட்டமா இருக்கும். அதன் காரணமாகத்தான் சுவர்க்கத்தை அனுபவிப்பதற்கும் அல்லாஹ் தஆலா தகுதியையும் அல்லாஹ் தஆலா நல்ல ஒரு விஷயத்தையும் தருகின்றான், தாங்கக்கூடிய சக்தியையும் இதயத்திற்கு தருகின்றான். சுவர்க்கத்தில் சுவர்க்கவாசிகளுக்கு மரணம் மரணித்துவிடும். அதே போன்று நரகவாசிகளுக்கும் அப்படித்தான். அதற்கு பின்னால் அவர்கள் அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கினால் அவர்கள் மரணித்து விடுவார்கள். அந்த நரகவாசிகளுக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வானாம், உங்களுக்கு இனிமேல் மரணம் இல்லை, மரணத்தை மௌத்தாக்கக்கூடிய ஒரு நிலை சுவர்க்கத்திலே அல்ல அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த நரகத்திலே நடக்கும். நாம் சற்று எச்சரிக்கையாக உலகத்தில் இருக்க வேண்டும். கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய நாவுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதற்காகத்தான் நமக்கு பெரியோர்களுடைய தொடர்பு தேவைப்படுகிறது. நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நல்லவர்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும். வெறுமனே இல்லாமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களை நாமும் ஏற்று அதை நடைமுறைப்படுத்தி நம்மவர்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்த்து நல்ல விஷயங்களை நாடு முழுவதும் நடைமுறைக்கு கொண்டு வருவதுதான் நம்முடைய லட்சியம். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தை நமக்கு நசீபாக்கி தர வேண்டும். அந்த சொர்க்கத்தினுடைய உச்சகட்ட நிலை, சொர்க்கத்தினுடைய உச்சகட்ட பாக்கியம் அல்லாஹ் தஆலாவை நாம் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நம் அவர்கள் நம்மவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நசீபை தருவானாக. அல்லாஹ் தஆலாவை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் ஆக உச்சகட்டமான சொர்க்க பாக்கியம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவான். நாம் அதை எதிர்நோக்கி இருக்க வேண்டும். நமது முன்னோர்கள் நல்லவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கின்றார்கள். அம்பியாக்கள், அவுலியாக்கள். அம்பியாக்களை கேட்டால் நமக்கு ஆனந்தம் வருகிறது, அவுலியாக்களை பற்றி பேசினால் ஆனந்தம் வருகிறது. அவர்கள் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கின்றார்கள். அவர்களை காண வேண்டுமா? நாமும் சொர்க்கவாதியாக வேண்டும். அதற்குரிய செயல்பாடுகளை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும், தயார் செய்து கொள்ள வேண்டும். சற்று எச்சரிக்கையாக இருந்தால் தனி பாக்கியங்களை அல்லாஹ் தஆலா தருவான். நாமும் சொர்க்கத்திற்குள் செல்வோம். நம்முடைய முன்னோர்களை நாம் பார்ப்போம், சஹாபாக்களை பார்ப்போம், அவுலியாக்களை பார்ப்போம். இதை விட வேறு என்ன நமக்கு தேவை இருக்கிறது? உலகத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்துவிட்டு அவ்வளவு பெரிய பாக்கியம், நேரடியாக அம்பியாக்களை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் அது சொர்க்கவாசிகளுக்கு தான் கிடைக்கும் என்ற ஒரு உறுதியான விஷயத்தின் அடிப்படையில் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல விஷயங்களை புரிய வைத்து அதை செயல்படுத்துவதற்கான நல்ல தௌஃபீகையும் அல்லாஹ் தஆலா தந்து அருள்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.